Hi friends, welcome to Chennai hot samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் பேசி. தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோஸ் வரல. இனி தொடர்ந்து வரும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சத்தான அரைக்கீரையை வச்சு நல்ல ஒரு சுவையான கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்போவுமே கடைஞ்சி கடைஞ்சி கீரையை கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. டிஃபன் பாக்ஸ் ரெசிபி கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கேற்ப வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடியை சேர்த்துக்குங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ரெண்டரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, ரெண்டு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக வதக்கி இதையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம கீரை வாங்கினோன்னா பொரியல் பண்ணுவோம், கூட்டு செய்வோம், இல்லைன்னா அதை வந்து மசியல் செய்வோம், ஏதாவது ஒன்று பருப்பை போட்டு ஏதாவது ஒன்று செய்வோம். இதே போல் நீங்கள் புதுமையான முறையில் தொக்கு போல் செய்து அதில் சாதத்தை போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் கூட இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ தேவைக்கேற்ப நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். முதல்ல நம்ம வந்து மிளகாய் பொடியெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த விழுதை முதல்ல போட்டுருவோம். பச்சை வாடை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்தை வதக்கி வச்சு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இதை ரெண்டு மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். இதை அதிகமான ஹீட்டில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் தெறிக்கும், அதனால் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக கலந்து விட்டுட்டே இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரைக்கீரையை இதில் சேர்ப்போம். அரைக்கீரையில் ஹீமோக்ளோபின் இருக்கிறதுனால அதிகமான இரத்த விருத்தி, அதிகமான ரத்தம் நமக்கு வந்து கிடைக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. பத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தாய்மார்கள் குழந்தை பெற்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பால் சுரக்க இது ரொம்ப உதவும். இப்போ இந்த கீரையை வந்து அதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லா சுருண்டு அழகாக வெந்துடும். நீங்கள் கீரை வந்து எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். ரெண்டு கட்டு கீரை கூட சேர்க்கலாம். அதுக்கேற்ற மசாலாவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. கீரையில் என்ன இருக்குது? சிக்கன் மட்டன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன பிரமாதம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்சான ஒரு சுவையான சத்தான அரைக்கீரை கிரேவி ரெடி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.